Hi friends, welcome to S P Creations Vallainarpattu and Chettinad cotton sarees manufacture from Aruppukottai. Friends, இன்னைக்கு வந்து நம்ம வாழைநார்பட்டிலே வந்து என்ன sarees பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா டெய்லி வியர் saree தாங்க. லாஸ்ட் லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா இதே டெய்லி வியர் sarees தான் போட்டிருந்தேன். நிறைய பேர் அந்த sarees சாரியோட ஸ்கிரீன்ஷாட்டை எடுத்துட்டு வந்து இந்த கலர்ஸ் வந்து நல்லா இருக்குது, அடுத்த வாரம் போடும்போது இப்படி போடுங்க, இந்த கலர் நல்லா இருக்கு, அடுத்து இந்த கலர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ல சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. ஸோ அதனால தான் இந்த தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக கலர்ஸ் வந்து வேற டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிச்சிட்டு இருக்கேன். நான் லாஸ்ட் டைம் வந்து போட்ட சாரீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் நம்பர்ஸ் ஆஃப் சாரீஸ் வந்து சோல்ட் ஆயிடுச்சு. ஸோ திரும்ப வந்து அந்த சாரீஸ் வந்து ரீ ரீலோட் பண்றதுக்கு வந்து எங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அந்த சாரீஸுக்கு பதில் வந்து அடுத்து என்ன சாரீஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கான்செப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெய்லி வியர் சாரியே வந்து நம்ம போஸ்ட் பண்ண போறோம். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு இந்த கலர்ஸ் எல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு காட்டுற இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனுங்க. அதாவது ஒரு லைட் கலரும் ஒரு டார்க் கலர் காம்பினேஷன் தான் நான் காட்ட போறேன். ரொம்பயுமே எல்லாருக்குமே பிடிச்ச கலர் இது. அதாவது அழகான ஒரு பேபி பிங்க் வித் ஒரு டார்க் கலர் பிங்க் கலர் காம்பினேஷன்ல உள்ள சாரி தான் இது. பேபி பிங்க் வந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சாரி. அதுவும் பாடி ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி புட்டாஸ் கொடுத்துருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக தேர் டிசைன் வந்து போட்டிருப்போம். புட்டா வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு தேர் டிசைனில் இருக்கும். பல்லு வந்து இந்த டார்க் கலரில் பல்லு, டார்க் பிங்க் கலரில் பல்லு வந்து உங்களுக்கு வர்றதுனால உண்மையிலேயே இந்த சாரீ வந்து யாரு கட்டினாலுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த சாரீ சாரீ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்ராக்டிவான கலரு. டார்க்கு டார்க் டோனில் உள்ளவங்க, லைட் டோனில் உள்ளவங்க யாரு கட்டினாலுமே இந்த சாரீ உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த சாரீ எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஆல்ரெடி தெரியும் இல்லைங்க உங்களுக்கும். நம்ம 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 யூடியூப்ல அடிக்கடி போட்டுக்கிட்டே இருக்கிறது தான். அதாவது டெய்லி வியர் சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டபுள் டோன்ல உள்ள கலர் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ராமா கிரீன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு கிரீன் வித் ஒரு வயலட் கலர் மிக்ஸ்டு காம்பினேஷன்ல தான் வரும். உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே இந்த கிரீன் கலர்ல வந்துடும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைட்லேயும் வந்து பிளைன் பார்டர் கொடுத்து அதில் வந்து டபுள் ஷேடு கொடுத்துருப்போம். பல்லு வந்து இதே மாதிரி வயலட் கலர்ல பல்லு வந்துடும். பல்லுல வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் பெரிய சைஸ்லயே புட்டாஸ் வந்து கொடுத்துருப்போம். ஒவ்வொரு சாரீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன புட்டாஸ் கொடுத்துருப்போம். ஒரு சில சாரீஸ்ல, அதாவது இந்த மாதிரி சின்ன புட்டா சாரீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா புட்டாஸ் வந்து கொஞ்சம் பெரிய லெவல்லையே இருக்கும். ஸோ இந்த சாரியோட ஃபுல் பாடியுமே வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் புட்டா வந்து ஒரே ஈவன்லேயே இருக்கும் உங்களுக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான்.
இந்த சாரியோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லைட் கலர் காம்பினேஷன் தாங்க. இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நம்ம வந்து வீடியோ அண்ட் வாட்ஸ்அப் லிங்க்ல வந்து போட்டதுக்கு வந்து சூப்பரான ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ரொம்பவே சூப்பரான கலர், ரொம்ப ரேரான கலருமே கூட. ஏன்னா லைட் ப்ளூங்க, லைட் சீ ப்ளூன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு லைட் கலரில் புட்டாஸ் வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக யூனிக்கான ஒரு புட்டாஸ் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு பல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீன்னு சொல்லலாம், இல்லை சஃபயர் க்ரீன்னு சொல்லலாம். அதில் வந்து ஒரு டபுள் ஷேடு ஷைனிங் கிளாத்தோட கொடுத்துருக்கறனால உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த சாரீ. சூப்பரான ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் உள்ள சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஒரு சாக்லேட் கலர் காம்பினேஷன்ல உள்ள சாரீ தாங்க. சாக்லேட் வித் ஒரு தேன் கலர் காம்பினேஷன்ல தான். இந்த காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேருங்க, வெளியில மேக்ஸிமம் கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம SP Creations வாழைநார்பட்டில் வந்து யூனிக்காக ஏதாவது நம்மளோட மக்களுக்கு வந்து ஏதாவது புதுசாக கொண்டு வரணுமே அப்படின்றதுக்காக நம்மளும் புது புது கலர்ஸ் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு கலர் தான், ஒரு சாக்லேட் ப்ரௌன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு சாக்லேட் ப்ரௌன் வித் ஒரு தேன் கலர் காம்பினேஷன். இது வந்து நம்ம தேனுன்னு சொல்லுவோம். சில சமயம் வந்து ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாந்துளிர் கலர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் தான். புட்டாஸ் பாருங்க, சாரி ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக நிறச்சி உங்களுக்கு புட்டாஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு உங்களுக்கு வந்து சின்ன ஊசி கொடில் வந்து அழகாக ரெண்டு சைட்லேயும் வந்து பார்டர் வந்துருக்கிறதுனால ரொம்ப யூனிக்கான டிசைன். இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து சாரியோட பல்லு. சாரியோட பல்லுல நம்மளுக்கு எப்பயுமே வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸில் தான் வந்திருக்கும். இந்த சாரிக்கு எதுக்குமே ப்ளவுஸ் வராது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டபுள் கலர் காம்பினேஷனில் டூயல் ஷேடில் உள்ள ஒரு சாரி தான். ஒரு ப்ளூ வித் ஒரு வயலட் மிக்ஸ்டு காம்பினேஷனில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சாரி வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ அந்த சாரியில் பார்த்த மாதிரியே தாங்க இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல பெரிய பெரிய புட்டாஸ் வந்துடும். சைட்லேயும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய புட்டாஸ் கொடுத்துருப்போம். டபுள் சைட்லேயும் வந்து பிளைன் பார்டரும் கொடுத்துருப்போம். உங்களுக்கு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மெஜந்தா பிங்க் பல்லு. ஸோ மெஜந்தா பிங்க் பல்லுக்குள்ளேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய புட்டாஸில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். சாரிக்கு எதுக்குமே ப்ளவுஸ் வராதுங்க, சாரி மட்டும்தான். அப்படி ஒருவேளை உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னு சொல்லி சொன்னால் நம்மகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா பல்லுவுக்கு உங்களுக்கு மேட்சாகவே வந்து பிராசோ ப்ளவுஸ் வச்சுருக்கோம். ஒன் மீட்டர் வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் தான். இப்போ ப்ளவுஸோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய எடுத்து போடுறாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பல்லு கலருக்கு வந்து ப்ளவுஸ் அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து வெளியில் போய் எடுத்து அதாவது தேடி எடுத்து கஷ்டப்படுறதை விட அழகாக நம்மளே வந்து உங்களுக்கு மேட்ச் பண்ணி கொடுக்க சொன்னால் மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அதனால் எவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களோட புக்கிங் இந்த சாரியை வந்து வாட்ஸ்அப்லேயோ வீடியோலேயோ பார்க்கும்போது புக்கிங் போட முடிஞ்சால் போட்டுக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு green with Fanta colour combination தாங்க. ஃபேண்டா கலர் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. ஃபேண்டா கலரில் வந்து என்ன காம்பினேஷனில் வந்து போட்டால் எப்படி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சே வந்து இந்த கலர் காம்பினேஷன் இருக்கா, அந்த கலரில் காம்பினேஷனில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இது. கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு டார்க் ஃபேண்டா வித் ஒரு பேரட் க்ரீன் சொல்லலாம். பேரட் க்ரீன் கலர் காம்பினேஷனில் உள்ள சாரீ தான் இது. பாடி ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி ஊசி கொடுல பட்டை, அதாவது பார்டரில் வந்து வந்துடும். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ பேட்டர்னில் வந்து இதே மாதிரி மோத்திஸ் வந்து வந்திருக்கும். சாரி ஃபுல்லுமே குட்டி குட்டி புட்டாஸும் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு பல்லு வந்து ஒரு க்ரீன் கலரில், பேரட் க்ரீன் கூட சொல்லலாம். பேரட் க்ரீன் கலரில் வந்து பல்லு வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த க்ரீன் கலரில் நீங்கள் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு dark colour combination, dark bottle colour, bottle yellow கலரும் ஒரு அழகான ஒரு மேங்கோ எல்லோ கலரும் மிக்ஸ்டான கலர் தான் இது. இப்போ பார்க்குற இந்த சாரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா பாடியில் சின்ன சின்ன புட்டா இருக்கும். உங்களுக்கு ரெண்டு சைட்லேயும் வர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பார்டர் வந்து வந்துடும். ஃப்ளார் டிசைனில் வந்து கொடுத்துருக்கோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடில் மட்டும் இந்த சாரியில் பார்டர் வரும். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா பா பாட்டில் கிரீன் கலரில் வந்து பல்லு, அங்கங்கே உங்களுக்கு சின்ன சின்ன புட்டாஸும் பெரிய புட்டாஸுமே கொடுத்துருக்கோம். இந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சாரீஸை விட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற சாரீஸ்லாம் வந்து சாரியில் வந்து பிளைன் பாடி இருக்கும், அங்கங்கே புட்டாஸ் மட்டும் தான் இருக்கும். ஆனால் இதில் கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம போடணும்னு சொல்லிட்டு சிங்கிள், அதாவது கீழே டவுனில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சைட் பார்டரில் வந்துடும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் எதுவும் இல்லாமல் வெறும் புட்டாஸ் மட்டும் தான் கொடுத்துருப்போம். அப்படின்னு இருக்கும்போது உங்களுக்கு இந்த சாரீ ஃபுல்லுமே புட்டாஸ் இருக்கிறதுனாலையும் ரொம்ப அழகாக கான்ட்ராஸ்டாக வந்து புட்டாஸ் கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இது ஒரு அழகான ஒரு பாடி ஃபுல் ஸ்ட்ரைப்ஸ் சாரீ தாங்க. பாடி ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா ஊசி கோடுல ஸ்ட்ரைப்ஸ் வந்து கொடுத்துருப்போம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் பாட்டம்ல வந்து உங்களுக்கு பார்டரும் கொடுத்துருப்போம். பார்டர்ல வந்து ஊசி கோடு உங்களுக்கு நம்ம வந்திருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மெரூன் ஷேடு கலர் வித் ஒரு ஃபேண்டா, அதாவது டொமேட்டோ ரெட்டுன்னு கூட சொல்லலாம் இது வந்து. ஸோ அந்த மாதிரி ஒரு கலர் தான். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அதே டொமேட்டோ ரெட்ல வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா டெம்பிள் டவர் பார்டர் வந்து வந்துடும். ஒரு சில சாரீஸ்ல வந்து டவர் பார்டர் வரும், ஒரு சில சாரீஸ்ல வந்து புட்டாஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகிட்டே இருக்கும். மேக்ஸிமம் வந்து கைத்தறி சாரீஸ்ல வந்து புட்டாஸ் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்கும். அதனால ஸோ சாரியும் வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்ல ஒரு லுக்லேயே இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாரீ ஃபுல்லுமே ஸ்ட்ரைப்ஸ்குள்ளேயுமே உங்களுக்கு புட்டாஸ் வரும். ஸோ அதனால உங்களுக்கு சாரீ நல்ல ஒரு ஷைனிங்காக அங்கங்கே புட்டா இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா லுக்காகவும் இருக்கும் இந்த சாரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மயில் கழுத்து ப்ளூன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கலர் தான். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் இதுக்கு முன்னாடி காமிச்ச சாரீஸ்ல வந்து புட்டாஸ் வந்து நல்ல உடல் ஃபுல்லாக வந்து பெரிய பெரிய புட்டாஸ்ல கொடுத்துருப்போம்னு சொன்னேன்ல, அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து பெரிய பெரிய புட்டாஸ்ல வந்து கொடுத்துருக்கோம். டபுள் சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் பார்டரு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஒரு ஸ்ட்ரைப்ஸ் பல்லுவில் வந்துடும். அதுவும் மேங்கோ எல்லோ கலரில் வந்து உங்களுக்கு வந்திருக்கிறதுனால இந்த ரெண்டு கலருக்குமே வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. உங்களுக்கு பார்டருமே வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் பார்டராக இருக்கிறதுனால ரொம்ப யூனிக்காகவும் இருக்கும் இந்த சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ நான் வியர் பண்ணியிருக்கேன் இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லைட் பிங்க் அண்ட் ஒரு டார்க் மெஜந்தா கலர் காம்பினேஷன் தாங்க. இந்த சாரியை வந்து வியர் பண்ணால் எப்படி இருக்குன்னு சொல்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு ஐடியாக்காக தான் உங்களுக்கு நான் வியர் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக வருங்க. நீங்கள் எத்தனை ஃப்ளீட்ஸ் எடுத்தாலும் அழகாக அது பாட்டுக்கு நிற்குங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுற்றி நீங்கள் கொசு சொருவும் போதும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாரியோட பாடி ஃபுல் பாடி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். சூப்பரான ஒரு லைட் வித் ஒரு டார்க் கலர் காம்பினேஷன் தாங்க. அழகான ஒரு சின்ன புட்டா, டபுள் சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டார்க் கலர் காம்பினேஷனில் அழகான சின்ன கரை, டபுள் சைட்லேயுமே வந்து உங்களுக்கு பெரிய பெரிய புட்டாஸு, ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி அழகான ஒரு டார்க் மெஜந்தா கலர் பல்லு வந்து இந்த மாதிரி வந்துடுங்க. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மேங்கோ டிசைனில் வந்து புட்டாஸ் கொடுத்துருக்கோம். சூப்பராக ஒரு பெரிய புட்டாஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்திருக்கும். டேசல்ஸும் நம்மளே போட்டு கொடுத்துருப்போம். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கலருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்பயுமே வந்து ஆர்டர்ஸில் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பயுமே வந்து எவர் கிரீன்னு சொல்லுவோம், அதே மாதிரி தான் எப்பயுமே எங்களுக்கு ஆர்டர்ஸில் இதுவும் இன்னும் ஒரு சில சாரீஸ்லாம் இருக்குதுங்க பர்டிகுலர்ஸாக. அந்த மாதிரி ஒரு சில சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்மளுக்கு ஆர்டர்ஸில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த சாரீ தான் உங்களுக்கு நான் இன்னைக்கு வியர் பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்களும் தாராளமாக வந்து இதை ஆர்டர் எடுக்கலாம். செட் சாரியும் இந்த கலரில் நிறைய அவைலபிள் இருக்குது, மல்டிபிள்ஸும் இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் எப்போ வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தாங்க. இந்த சாரிக்கு ப்ளவுஸ் வராது. நீங்கள் அழகாக இந்த மெஜந்தா ப மெஜந்தா பல்லு கலரில் வந்து நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப கான்ட்ராஸ்டாக சூப்பராக இருக்கும் இந்த சாரீ வந்து. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க இந்த சாரியை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி வியர் சாரீஸில் வந்து என்னென்ன கலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான கலெக்ஷன்ஸோட உங்களுக்கு பார்த்தாச்சு. இதே மாதிரி ஒரு சூப்பரான கலர்ஸோட திரும்ப வந்து உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து எல்லாருமே வந்து டெய்லி வியர் சாரீஸ் வந்து கொஞ்சம் அப்லோட் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நம்ம திரும்பவும் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து இதே மாதிரி டெய்லி வியர் சாரீஸ் வந்து அப்லோட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்குது நான். ஸோ அதனால கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு தேவை. மறந்துடாமல் என்னோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறந்துடாமல் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thank you.